பத்து ரூபாய் இயக்கத்தின் தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு கோவிந்தசாமி அவர்கள் நம்முடைய உரையாற்றுவார்கள்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கோவிந்தசாமி. ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்ட செயலராக பத்து ரூபாய் பயண பணியாற்றி வருகிறேன். கடந்த கால நிகழ்வு பற்றி மூலம் சொல்றேன். கடந்த கால மே மாசம் கிராம சபை கூட்டத்தில் ஒரு கிராமத்துல ஒகேனக்கல் குடிநீர் ஆறு ஆண்டுகளாக இல்லாத கிராம மக்கள் பல வயசுகள் செய்யறாங்க. ஆறு ஆண்டுகளாக ஒரு தண்ணியே கிடைக்காம விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் கிராம சபை கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தின் அடிப்படையில அந்த ஊராட்சி செயலர், அந்த ஜோனல் ஆபீசரு, அந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர், பிடிஓ, வட்டார வளர்ச்சி செயலாளர் அவருக்கெல்லாம் தொடர்ந்து முயற்சி பண்றோம். அவங்க வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கிட்ட தொடர்ந்து கைபேசி மூலமா தொடர்பு கொள்றோம். எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து அந்த கிராமத்துல ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஆஹ் கிராம நிர்வாக அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஆஹ் வட்டாட்சியர் இவங்கெல்லாம் ஒரு கிராமத்துல அந்த முதல் அதாவது மாவட்ட ஆட்சியர் வர அந்த நிகழ்ச்சிக்கு அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்றாங்க. நான் என்ன பண்ணேன், கிராமத்துல இருக்கிற மக்கள்லாம் ஒன்று திரட்டி மாவட்ட ஆட்சியர் வரும்போது இந்த இந்த கிராமத்துக்கு ஆறு ஆண்டுகளா குடிநீர் இல்லைன்றத உறுதியா முதல்ல கோரிக்கை வைக்கணும். கடந்த கிராம சபை கூட்டத்துல மே மாசம் கிராம சபை கூட்டத்துல தீர்மானத்தை நிறைவேற்றியும் இது வரைக்கும் ஒகேனக்கல் குடிநீர் இல்லைன்றதுல மாவட்ட ஆட்சியர்கிட்ட உறுதியா சொல்லணும் அப்படின்றத நாங்க எல்லாரும் மக்கள்லாம் கொண்டு சென்றிருந்தோம். பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் என்கிட்ட கேட்டாரு, மாவட்ட ஆட்சியர் வரும்போது நீங்க எந்த சொல்லாதீங்க, இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சியா இருக்கு, எதுவும் பேசாதீங்க, அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு செஞ்சு தரேன்னு சொல்லி சொன்னாரு. சார், கிராம சபை கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றிய பிறகும் குடிநீர் இல்லைன்னா ஆறு ஆண்டா சொல்லிட்டு இருக்காங்க. நானும் தொடர்ந்து உங்களுக்கு ரெண்டு மாசத்துக்கு மேல உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க தண்ணி தர நாங்க உறுதியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசுவோம் அப்படின்றதுனால சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கிராமத்துல மாவட்ட ஆட்சியர் வர நிகழ்ச்சியே வேற வேற ஒரு கிராமத்துக்கு மாற்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டாரு அந்த வட்டார வளர்ச்சி அலுவலர். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பண்ணாரு. அதாவது எனக்கு எகைன்ஸ்டா வந்து அங்க அந்த டேங்க் ஆபரேட்டர் டேங்க் ஆபரேட்டர் சாதகமானவங்க ஒரு நாலஞ்சு பேரை உருவாக்கி ஆஹ் அவங்க வந்து ஆறாண்டா ஒகேனக்கல் தண்ணி ஆறாண்டா ஒகேனக்கல் தண்ணி வந்துட்டு இருக்கிறதாவும் அந்த கிராமத்துல தண்ணி வந்து இருக்கிறதாவும் நான் வந்து இல்லைன்னு போய் சொல்றதாவும் ஆஹ் அந்த டேங்க் ஆபரேட்டர்கிட்ட சொல்லி முன்னாடி பிடிஎஸ் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சொல்லி வச்சுட்டாரு, இப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே வீடியோ எடுத்தாங்க. அதே வீடியோ எடுத்து நான் பேசும்போது என்னையும் வீடியோ எடுக்கிறாங்க. என்னையும் வீடியோ எடுத்து அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இருக்கிற டேங்க் ஆபரேட்டர் அங்க இருக்கிற ஒரு நாலஞ்சு பப்ளிக்கும் என்னையும் சேர்த்து ஒரு பிரச்சனையை ஒரு போலீஸ் வர வச்சாரு. வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒரு பிரச்சனையை உருவாக்குறதான சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டாரு.
இந்த இடத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நாங்களும் வீடியோ எடுப்போம். நாங்களும் வீடியோ எடுக்கும் வட்டார வளர்ச்சி ஒரு வீடியோ கேட்டாரு, எதுக்காக நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, ஆடியோ ரெக்கார்ட் பண்றீங்கன்னா? சார் நீங்க நாளைக்கு ஃபியூச்சர்ல எங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் பண்ணா எங்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் தேவைப்படும், ஹியூமன் ரைட்ஸ் எங்களுக்கு தேவைப்படும் போது நாங்க அங்க தேவைப்படும் இல்லை எங்களுக்கு, அதனால நாங்க வீடியோ எடுத்துக்குவோம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த மாதிரி நீங்க வீடியோ பர்மிஷனோட ஒரு பப்ளிக்ல கனெக்ட் ஆகிக்கும் போது, ஒரு அதிகாரி இருக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. ஒரு பப்ளிக் கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் கிட்ட நீங்க முடிச்சு முடிவு பண்ணி போவீங்க, வாக்குவாதம் பண்ணக்கூடாது, பெருசா பிரச்சனை பண்ணக்கூடாது, நம்ம சிம்பிளா முடிச்சுட்டு வரணும்னு சொல்லி. அதே மாதிரி அதிகாரிகிட்டையும் போகும்போது பேசும்போது எளிமையா பேசி முடிச்சுட்டு வரணும்னு சொல்லி போவீங்க. ஆனா அதிகாரிகளோ அங்க இருக்கிறவங்களோ நம்மளை வந்து என்ன பண்ணுவாங்க, திசை திருப்புவாங்க. திசை திருப்பி பிரச்சனையை உருவாக்குற மாதிரி பண்ணி நம்ம அரசு பணியை தடுத்தாங்கிற மாதிரி ஒரு வழக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு போட்டா நான் சொல்லிட்டேன், சார் என்ன வழக்கு போடுவீங்க, ஒரு பொய் வழக்கு, அதுக்கெல்லாம் பத்து ரூபாய்க்கு பயப்படவே பயப்படாது, நாங்களாம் பயப்பட மாட்டோம், பொய் வழக்கு போடுவீங்க, அரசு பணியை தடுத்ததான் போடுவீங்க, அதை பத்தி இருக்க மாட்டோம், எனக்கு வீடியோ ஆதாரம் இருக்கு, நாங்க ஹியூமன் ரைட்ஸ் சொல்லி போய் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்க பண்ணிக்குவோம்னு சொல்லி சொன்னோம். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆகி முடிஞ்சது. அது ஒரு நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க தருமபுரி மாவட்டத்திலேயே ஒரு ஊராட்சியில நம்ம ஒருங்கிணை பத்து ரூபாய் இயக்கத்தோட ஒருங்கிணைந்த சாரி இளைஞர்கள் ஒருங்கிணைப்பாளர் தம்பி அவன் தொடர்ந்து ஆர்டி அந்த கிராம ஊராட்சி வர்றதும் ஆர்டி அவேர்னஸ் மக்களை தெரியப்படுத்துறதும் ஊடகங்களை வெளியே கொண்டு வர்றதும் அந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டு இருக்கிறாரு. அவரு குடியிருக்கிற பகுதியில ஒரு ஐம்பது மக்கள் வசிக்கிற பகுதி பகுதிக்கு ஒரு குடிநீர் போற பைப்புல வந்து பைப்பை வந்து டேமேஜ் ஆயிடுது. அந்த பைப்பை வந்து தண்ணி போறது தடு தடுத்து போறதுனால அதை வந்து தண்ணி பைப்பை சரி பண்ண சொல்லி மனு கொடுக்குறாரு. யார்? ஊராட்சி செயலருக்கு. யாரு தம்பி? நம்ம ஆர்டி அவர் பத்து ரூபாய்க்கு நிர்வாகி தான் அவரு. அப்புறம் என்ன பண்றாரு அந்த ஊராட்சி செயலர், நீ ஆர்டிஐ பிடிச்சுலாம் போடுறல, நிறைய ஆர்டிஐ கலாயெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு, நீ நிறைய இருக்கிறல, அதனால என்ன பண்ற டோட்டலா இணைப்பே துண்டிச்சிடறாரு. அப்புறம் தம்பி என்ன பண்றாரு, மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்குறாரு. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் மாவட்ட இலவச சட்ட உதவிகள் மையத்துல மனுவை பதிவத்தில் அனுப்புறாரு. இந்த மாவட்ட ஆட்சியர் ஊராட்சி செயலர் கொடுத்த மனுவும் மாவட்ட ஆட்சியர் கொடுத்த மனுவும் அனுப்புறாரு. அந்த மனுவின் மீது அந்த மாவட்ட இலவச சட்ட உதவிகள் மையத்திலிருந்து நோட்டீஸ் போகுது. யாரா இருக்குன்னா பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீஸருக்கு, பிடிஓக்கு, ஊராட்சி செயலருக்கு, மனுதாரருக்கும் நோட்டீஸ் போகுது. மனுதாரர் மனுதாரரும் நம்ம பத்து ரூபாய்க்கு நிர்வாகிகளும் கோர்ட்ல எல்லாம் போயிட்டு போயிட்டோம். நாங்க கோர்ட்ல போய் ரிப்போர்ட் பண்ணிட்டாரு மனுதாரர். ரிப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீடியோ ஆபீஸ்ல பிடிஓ ஊராட்சி செயலர் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டு வரல. அப்புறம் வந்து நீதியரசர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, இன்னும் ஒன் ஹவர்ல ஆஜராகணும்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஃபேவரா அந்த ஜட்ஜ்மெண்ட் போட்டு மாவட்ட ஆட்சியருக்கு நடவடிக்கை சொல்லி பரிந்துரை பண்ணணும்னு. அடுத்த அரை மணி நேரத்துல வந்தாங்க. வந்து அந்த block development officer, zonal officer, ஊராட்சி செயலர் எல்லாருமே வந்துட்டாங்க. கோர்ட்ல வந்து ஆஜரானாங்க. நீதியரசர் விவரத்தெல்லாம் கேட்டுட்டு நீங்க அடுத்த ஒரு வாரத்தை ஒரு வாரத்துக்குள்ள இந்த பைப்பு விஷயங்களை தண்ணி வர விஷயங்களை சரி பண்ணிட்டு அடுத்த ஒரு வாரத்துல வந்து இந்த போட்டோ ப்ரூஃபோட ஆஜராகணும்னு உத்தரவு போட்டாரு.
பிடிஓ உங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. பிடிஓ வந்து கேட்டிருக்காரு, சார் எங்களுக்கு ஒரு வாரத்துல முடிக்க முடியாது, அடுத்தது எங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுங்க சார் முடிச்சு கொடுக்குறேன்னு. அடுத்து பதினஞ்சு நாள் பைப் கனெக்ஷன்லாம் போட்டு போட்டோவோட வந்து போன வெள்ளிக்கிழமை வந்து பிடிஓ பிள்ளை கலவை போட்ட ஆஃபீஸ்ல ஆஜரானாங்க. ஆஜரானதுக்கு அப்புறம் பைப்லாம் போட்டாங்க. பட் தண்ணி வந்து போதுமான அளவுக்கு வரல. தண்ணின்றத மறுபடியும் போதுமான அளவுக்கு தண்ணி கொடுக்காம மறுபடியும் இன்னொரு இது போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம தொடர் முயற்சிகள் பண்ணலாம், தொடர் முயற்சிகள் இந்த மாதிரி செய்யலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பதிவுத்துறை அலுவலகத்துல லாஸ்ட் டைம் ஒரு ஒரு மீட்டிங்ல பேசியிருந்தேன் நானு. பதிவுத்துறை அலுவலகத்துல பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்துல ஊழல்களை நம்ம ஒழிக்கணும்னா சிசிடிவி ஃபுட்டேஜும் முக்கியமா டார்கெட் பண்ணணும் டார்கெட் பண்ணணும். ஏன்னா பதிவுத்துறை அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் ஆவணம் எழுதி கொடுப்பவர் அல்லது ஆவணம் எழுதி வாங்குறவரு இல்ல ஈசிக்கு மனு கொடுக்கறவங்க அவங்க தவிர வேற யாரும் அனுமதி இல்லாம உள்ள போகக்கூடாது. அங்க பாருன்னா ஆவண எழுத்தர்கள் வந்து உள்ள வரணும்னா ஒரு முதல்ல ஆவண எழுத்தர்கள் வந்து சார் பதிவாளருக்கு ஒரு மனு கொடுக்கணும். உங்களுக்கு வந்து சந்திக்கிறதுக்கு வரணும், அந்த எந்த நேரத்துல சந்திக்கிறதுக்கு வரலாம்னு சொல்லி மனு கொடுக்கணும். அந்த மனுவின் அடிப்படையில அந்த ரிட்டர்ன்ல வந்து சார் பதிவாளர் வந்து ஆவண எழுத்தருக்கு ரிட்டர்ன்ல கொடுக்கணும். என்னன்னு இந்த டைமுக்கு இந்த தேதியை சந்திக்க வாங்க ரிட்டர்ன்ல சார் பதிவாளர் கொடுக்கணும். இது ரெண்டு அடிப்படையில தான் ஆவண எழுத்தர்கள் உள்ள வரணும். ஆனா இதெல்லாம் நடக்குதான்னா இருக்கவே இருக்காது. புரோக்கர்ஸ் ஆவண எழுத்தர்லாம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பதிவுத்துறை அலுவலகத்திலே இருப்பாங்க. அதனால சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து டார்கெட் பண்ணணும். சிசிடிவி ஃபுட்டேஜ் எப்படி டார்கெட் பண்ணணும்னா நம்ம ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் ஒருத்தர் பேர்ல நம்ம பத்திரப்பா இயக்கத்துல இருக்கிற நிர்வாகிகள் அவங்களோட லெட்டர் பேட்ல வைக்கலாம். அனுப்புதல் பெறுதல் போட்டு மாவட்ட பதிவாளருக்கு ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜை பாதுகாப்பாக வைங்கன்னு சொல்லி சொல்லணும். அதுல ஆஹ் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம், ஆஹ் கடந்த ஜனவரி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் சார் பதிவாளர் அலுவலகம் இணை ரெண்டு அலுவலகத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜ் நகல் நாம் பாதுகாப்பு வைக்கணும். அதுல சட்டப்படி கடிதம் மூலம் முன் அனுமதி கோரி அதன் அடிப்படையில் சார் பதிவாளர் அலுவலகம் மூலம் முன் அனுமதி கடிதம் பெற்று சார் பதிவாளரை சந்திக்க வரும் கடித நகல்கள், அதை பதிவு செய்த பதிவேட்டின் நகல்கள் மற்றும் அதன் கோப்புகள் போன்றவற்றை தயார் நிலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும். மேற்படும் வருங்காலங்களில் தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு இரண்டாயிரத்தி அஞ்சு டூ எஃப் மற்றும் பாரதிய சாட்சிய சட்டம் பிரிவு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு மூணின் கீழ் நீதிமன்றத்துக்கு சாட்சி ஆவணங்களாக பெற்றுக் கொள்வேன் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு போடுங்க. இது வந்து பதிவுத்துறை அலுவலகத்துக்கும் பொருந்தும், வட்டாட்சியர் அலுவலகத்துக்கும் பொருந்தும். பதிவுத்துறை அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆர்டிஐயோட இது பயங்கர வேலையா இருக்கும் பதிவுத்துறை அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வட்டாட்சியர் அலுவலகத்துல ஆஹ் ஒவ்வொரு சர்வேருக்கு ஒரு புரோக்கர் கூட கண்டிப்பா இருப்பாங்க. ஒவ்வொரு சர்வேருக்கு ஒரு புரோக்கர் இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கிராம நிர்வாக அலுவலருக்கும் ஒரு புரோக்கர் இருப்பாங்க. இந்த பட்டா பெயர் மாற்றம் பண்றதுல ஆஹ் புல் ஃபீல்ட்ல பட்டா பெயர் மாற்றம் பண்றதுல கிராம நிர்வாக அலுவலர் அவர் புரோக்கர், மண்டல துணை வட்டாட்சியர், இவங்களுக்குள்ள பெரிய அதாவது பட்டா பெயர் மாற்றம் பண்றதுல பட்டா பெயர் மாற்றம் பண்றதுல கிராம நிர்வாக அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட ஒரு உதவியாளர், அரசு ஊழியர் இருப்பாரு, இல்லைன்னா சில வில்லேஜ் இல்லாத இடங்கள்ல புரோக்கர் மாதிரி ஒருத்தர் செயல்படுறாங்க. அவங்க விஓ, மண்டல துணை வட்டாட்சியர், இவங்க வந்து புல்வீடு பட்டா பெயர் மாற்றம் பண்றதுல இவங்க வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள அந்த வரணும், டெய்லியுமே வருவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சர்வே கிட்ட ஒரு புரோக்கர் கண்டிப்பா போகணும், அவங்க அசிஸ்டன்ட் கிடையாது. அவங்க தான் வந்து லஞ்ச பரிமாற்றம் எல்லாமே பண்ணி தர்றது. அப்போ வட்டாட்சியர் அலுவலகத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கண்டிப்பா வேணுன்றத பாதுகாப்பா வேணும் வைக்கணுன்றத கோரிக்கை கொடுக்கலாம். வட்டாட்சியர் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சிசிடிவி சிசிடிவி இல்லைன்னு சொல்லுவாங்க. சிசிடிவி கேமரா இல்லைன்னா சிசிடிவி கேமரா வச்சு பாதுகாப்பா வைங்க எங்களுக்குன்றத கோரிக்கை மனுவா கொடுங்க. தொடர்ந்து கோரிக்கை மனுவா ஃபாலோ பண்ணணும். அதாவது இப்ப அனுப்புறீங்க, ஜனவரி ஒண்ணாம் தேதி அனுப்பிச்சிட்டீங்க, ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் பாதுகாப்பா உங்க பேர்ல கேட்கறீங்க. அடுத்தது பிப்ரவரி ரெண்டாம் தேதி சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு சொல்லி கேட்கவே கூடாது. சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு கேட்கவே கூடாது. நீங்க கேட்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஜனவரி ஒண்ணாம் தேதி இந்த மாதிரி நான் ஒரு கோரிக்கை பண்ண அம்சம் ஒன்னா ஜனவரி ஒண்ணுல இருந்து ஜனவரி முப்பத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பதிவை வந்து பாதுகாப்பாக சொல்லி ஜனவரி ஒண்ணாம் தேதி ஒரு மனு அனுப்பிச்சேன். அந்த மனுவை வந்து எனக்கு ஒரு சான்றோர் நகல் கொடுங்க அப்படின்னு கேட்கணும். சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்கவே கூடாது. நீங்க அடுத்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கூட கேட்கலாம். சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு மனு அனுப்பிச்ச அந்த தேதியில அந்த மனுவை எப்ப வேணாலும் இங்க ஒரு நகலா கொடுங்க தொடர்ந்து கேட்கலாம். அப்ப ஊழல் லஞ்சம் கண்டிப்பா குறையும். ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்கவே கூடாது. சொல்றேன் சொல்றேன் தேவைப்படுறவங்களுக்கு சொல்றேன் நானு. ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு மாசத்துல நீங்க பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அது கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. இது பதிவுத்துறைக்கும் பொருந்தும், பதிவுத்துறை அலுவலகத்துக்கும் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கும் பொருந்தும். அதுக்கப்புறம் கலாய்வு. கலாய்வு பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களை நான் பார்க்கும்போது ஆஹ் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்துக்கு கலாய்வு போறாங்க, டூ ஜி கலாய்வு. அப்புறம் பாத்தீங்கன்னா மின்சார வாரிய அலுவலர் ஏஇ ஆபீஸ்க்கு போறாங்க. அதெல்லாம் வந்து பெருசா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துமான்னா எனக்கு தெரியல. ஆஹ் அதாவது இப்போ பெருசா விழிப்புணர்வும் ஏழை கூலி தொழிலாளிகள், விவசாயி, விழிப்புணர்வு மக்கள் நன்மை அடைவாங்களான்னா பெருசா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிராமங்கள்ல ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு இல்லைங்களா, ஆரம்ப சுகாதார நிலையங்களை கலாய்வு பண்ணலாம். ஆரம்ப சுகாதார நிலையத்துல சிசிடிவி சிசிடிவி கேமரா வைங்கன்னு சொல்லி நம்ம கோரிக்கை மனு கொடுத்து சிசிடிவி ஃபுட்டேஜ் அது ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மருத்துவர்கள் செவிலியர்கள்லாம் இருக்கவே மாட்டாங்க, சரியான ஞாபகத்துக்கு வர மாட்டாங்க. அவங்க மருத்துவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டியூட்டி டைம்ல அவங்க பிரைவேட்டா கிளினிக் வச்சிருப்பாங்க, அங்க இருப்பாங்க. அது வந்து மெடிக்கல் காலேஜ்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பெரிய டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் காலேஜ்ல இருக்கிற மருத்துவமனைகளே இங்கெல்லாம் இருக்கிற மாதிரிலாம் நடக்குது. அங்க இருக்கிற கழிவறையெல்லாம் ரொம்ப மோசமா இருக்குது. அதனால சிபி சிசிடிவி வந்து வச்சு பாதுகாப்பு, சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்களுக்கு வேணுன்ற விஷயத்துல ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல, கிராமங்கள்ல, அப்புறம் மெடிக்கல் காலேஜ், பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல, வட்டத்துக்குள்ள இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல, இந்த மாதிரி மருத்துவமனைகள்ல நம்ம பக்கத்துல பண்ணோம்னா மக்கள் பெருசா பயன்பெறுவாங்க. மருத்துவர்கள் வந்து சிசிடிவி கேமரா இருக்கிறதுனால மருத்துவர்கள் வந்து அவங்க டியூட்டி நேரத்தை அவங்க பிரைவேட் கிளினிக்ல உட்கார்ந்து பார்க்காம அவங்களோட பணி நேரத்தை முழுமையா மருத்துவமனைகளிலே இருந்து வேலை பார்க்கறதுக்கான வழிகள் இருக்கு. அரசு மருத்துவமனைகளை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க போய் கேள்விப்பட்டிருக்கீங்க, நம்மளாம் போய் பார்க்கற பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் போறதுல அரசு மருத்துவமனை நடக்கிற அவலங்கள்லாம் நமக்கு தெரியுது இல்ல. என்னைக்காவது ஒரு சூழ்நிலை போய் பாருங்க, அந்த மருத்துவர்கள்லாம் எவ்வளவு கேவலமா வந்து பப்ளிக் நடத்துறாங்க. கீழே பாய் போட்டு படுத்திருப்பாங்க, பெட் இருக்காது. அதனால பெட் இருக்காது, ஒன்று இருக்காது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து மக்கள் பெருசா பயன்படக்கூடிய இடங்கள். அதனால இங்கெல்லாம் வந்து நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜ் வைக்கணும்னு சொன்னா கண்டிப்பா வைக்கணும். வச்சு பாதுகாப்பா கோரிக்கை மனு கொடுத்து அதை ஃபாலோ பண்ணோம்னா கேமரா இருக்குன்ற ஒரு ஒரு பயத்துல கண்டிப்பா அவங்க டியூட்டி நேரங்கள்ல கரெக்டா வேலை செய்வாங்க. இதுதான் என்னோட கருத்தா இருக்கு. தொடர் முயற்சிக்கு நம்ம இந்த மாதிரி தொடர் நடவடிக்கை நம்ம ஈடுபடணுமா பெருசா நன்மை கிட்ட நல்ல விஷயங்களை நம்ம செய்ய முடியும். நம்மள வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி. Double nine triple four one two three one three. பெயர் Govindasamy. Double nine triple four one two three one three. பெயர் Govindasamy. Double nine triple four one two three one three. Dharmapuri. ஏதாவது தகவல்கள் விவரங்கள் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நன்றி. ஒரு நிமிஷம் மேடம். இப்போ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பாதுகாப்பா வைக்க சொல்லி ஒரு கோரிக்கை மனு அது கொடுக்க சொன்னீங்க இல்லைங்களா? அதுல முக்கியமான ஒரு விஷயத்த ஆஹ், நம்ம அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ எஃப் மற்றும் பாரதிய சாட்சிய சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு மூணின் கீழ் நீதிமன்றத்தில் சாட்சி ஆவணங்களாக பெற்றுக்கொள்வேன் அப்படின்ற அந்த வரிகளை மட்டும் ஒரு ஹைலைட்டர் வாங்கி கண்டிப்பா ஹைலைட் பண்ணுங்க. அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஏன்னா அதுதான் எடுத்த உடனே படிப்பாங்க, படிப்பா பார்ப்பாங்க. எல்லாம் பெட்டிஷன் முழுசா படிக்க மாட்டாங்க. அதனால தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ எஃப் மற்றும் பாரதிய சாட்சிய சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு மூணின் கீழ் நீதிமன்றத்தில் சாட்சி ஆவணங்களாக பெற்றுக்கொள்வேன். இந்த வரிகளை மட்டும் ஹைலைட் பண்ணுங்க கண்டிப்பா.